அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரமோ தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சந்திரா வந்து என்ன செய்யறான்னு பாத்தீங்கன்னா, அந்த டாக்டரும் சாமுண்டீஸ்வரியும் பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து ஒட்டு கேட்டுட்டாங்க. அதாவது கேட்டுட்டு சிவனாண்டிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த மாதிரி மகேஷுக்கும் மாயாவுக்கும் தப்பான உறவு இருக்கு அப்படின்னு அந்த டாக்டர் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே மாயாவையும் கூப்பிட்டு மூணு பேரும் பேசுறாங்க. அதாவது மகேஷ் வந்து தாலி கட்டுற வரைக்கும் நம்ம எல்லாரும் எப்படியாவது பொறுமையா இருந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிக்கணும், அப்பந்தான் நம்ம வந்து சாமுண்டீஸ்வரியை வந்து ஆட்டி படைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அவங்களுக்கே தெரியாம ஒரு பெரிய பிளான் போட்டுட்டு இருக்காங்க. கடைசி நேரத்துல கார்த்திகை தான் ரேவதி கழுத்துல தாலி கட்ட வைக்கணும் அப்படிங்கிறது அது வந்து அவங்க யாருக்குமே தெரியல. அதாவது பாத்தீங்கன்னா உண்மையிலே ஒரு பெரிய சர்ப்ரைஸா இருக்க போகுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எல்லாரும் நம்ம ராஜராஜன், பரமேஸ்வரி எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, ரேவதி கல்யாணம் வர தாலி கட்டக்கூடிய நேரம் வந்துட்டு நம்ம பேரனுக்காவது கட்டி வைக்கலாம்னு சொல்லி இப்ப அது நடக்காது போலுக்கு அப்படின்னு அப்ப பார்த்து பாத்தீங்கன்னா நம்ம பரமேஸ்வரி பாட்டி கனவுல வந்து அந்த முருகர் வந்தாரு. முருகர் வந்து கல்யாணம் கட்டாயம் நடக்கும், ஆனா மாப்பிள்ளை வந்து உன் பேரன் கார்த்திக் தான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பரமேஸ்வரி பாட்டிக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஆகா முருகா, நீயே என் கனவுல வந்து என் பேரன் தான் தாலி கட்ட போறான் ரேவதி கழுத்துல அப்படின்னு சொல்லிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் நடக்க போகுது. அந்த முருகர் சொன்ன மாதிரி நம்ம ரேவதி கழுத்துல நம்ம கார்த்திக் தான் தாலி கட்ட போறாரு. பரபரப்பா போயிட்டு இருக்கோம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியலை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.